Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சண்முகத்துக்கிட்ட. வா சண்முகம், அங்கே போயிட்டு திருப்பி அந்த வண்டி வருதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெங்கடேஷுக்கு ஒரே சந்தேகம். ஏன்னா மாலதிக்கு என்ன ஆச்சுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வைஜெயந்தி தான். அப்படி இருக்கும்போது நம்ம இவங்களையும் நம்பக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சார் எதுக்கு சார் இங்கே இத்தனை பேருங்கிற மாதிரி குரு கிட்ட வந்து கேட்குறாங்க. எல்லாம் உனக்காக தான்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு சந்தேகம் அளவுக்கு அதிகமாகவே ஆயிடுச்சு. உடனே அந்த இடத்துல குருவரன் வந்து சாப்பாடு போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வண்டி எடுத்துகிட்டு அங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. சண்முகமும் முத்துப்பாண்டியும் புல்லட்டில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. இந்த இடத்துல யாரும் அந்த வண்டியை பார்த்தாங்களா, எந்த பக்கம் போச்சுன்னு விசாரிக்க வேண்டியதான்னு சொல்லி அங்கே இருக்கிற ஒவ்வொரு கடையிலையும் ஏறி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாருக்கும் எதுவும் தெரியல. சண்முகம் கடைசி நேரத்தில் யாருக்குமே எதுவும் தெரியலையே, நீ அதிகாரி தானே, இங்கேருந்து பக்கத்தில் உன் டீம் கிட்ட கேட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொன்னேன். சண்முகம் சூப்பர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தகவல் வேணும்? நான் இப்போ இந்த இடத்துல இருக்கேன், இங்கேருந்து ஒதுக்குப்புறமாக என்னென்ன இடம்லாம் இருக்குது, என்னென்ன இடங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை வேற நான் தான் சொல்லணுமா? பண்ண வீடு அது மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத ஏதாவது ஒரு ஏரியா எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி குடோன் ஏதாவது இருக்காங்கிற மாதிரி சண்முகம் வந்து சொன்னோன்னே உடனே அந்த தகவல் வந்து சொல்கிறாங்க. சரி சார் நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு இடத்த வந்து சொல்கிறாங்க சண்முகத்துக்கிட்ட. சண்முகம் அவ்வளோலாம் இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் என்னாச்சு? இப்போ கூட்டிகிட்டு போனவங்களால கூட வெங்கடேஷுக்கு ஏதாவது நடக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே இதில் அது வேற இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து கார் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. சண்முகம் நம்ம இந்த வண்டிக்காக தான்ப்பா காத்துட்டு இருந்தோம், இவங்க என்ன இப்படியெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க, வண்டியை முதல்ல ஓரங்கட்டு பின் தொடர வேண்டிதான் அப்படின்னு சொன்னோன்னே சிட்டிக்குள்ளே தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திருப்பியும் இதே பாதையில் தானே போகும், அவங்கள பின் தொடர வேண்டிதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சண்முகம் சொன்னோன்னே ஒரு பெரிய மரம் இருக்குது. மரத்துக்கு பின்னாடி வண்டியை வந்து ஒழிச்சு வச்சுட்டு இவங்களும் அதுக்கு பின்னாடியே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து நிற்கிது. நின்ன உடனே ஏற்கனவே வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்கடா குரு, டக்கு புக்குன்னு சாப்பாடெலாம் வாங்கிட்டு போகணுன்னு ஏகப்பட்ட சாப்பாடெலாம் வாங்குறாங்க. சண்முகத்துக்கு கோவம் வருது. அவசரப்படாத சண்முகம், உன்னோட கோவம் புரியுது, ஆனால் வெங்கடேஷ் எங்கே இருக்கான்னு நமக்கு முதல்ல தெரியணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே அவங்களாம் சாப்பாடு வாங்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்பா முருகா, இப்போ தான் நான் ஒன்று நினச்சேன், அதுக்குள்ளேயே விடை வந்து கொடுத்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்கள இப்படியே வந்து ஃபாலோ பண்ண வேண்டியதான். இந்த இடத்துல அவங்க ரெண்டு ஏரியா வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு ஏரியாவில் ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். அப்புறம் என்ன இல்லை, இவங்களை உண்டுலன்னு ஆக்கிடுறேன். இன்றைக்கி தான் சண்முகம் யாருன்னு இவங்க எல்லாருக்கும் வந்து தெரிய போகுது.
அறிவழகனுக்கு பின்னாடி இருக்கிற சதி எல்லாம் இன்றைக்கி தெரிய போகுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து ரத்னாவோட வாழ்க்கையை காப்பாற்றிடலாம், அறிவழகா இன்னும் ரெண்டு நாளில் நான் உன்னை எப்படி இருந்தாலும் வெளியில் கொண்டு வந்துடுவேன்னு சந்தோஷமாக வந்து நினச்சிக்கிட்டு அப்படியே வண்டிகளை பின்னாடி வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு போயிட்டே இருக்காங்க. பின்னாடி எதுவும் வண்டி வருதா, ஏதோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லி அவங்க பார்க்கும்போது பக்கத்தில் ஏதோ ஒரு செடி இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து ரெண்டு பேரும் பைக்கை வந்து நிப்பாட்டுறாங்க. சண்முகம் இனிமேட்டு பைக்கில் போனால் சரி வராது, நம்ம நடந்தே போகலான்னு சொல்லிட்டு பைக்கை அணைச்சிட்டு அப்படியே பின்னாடி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பெரிய காம்பவுண்ட் இருக்குது. அந்த காம்பவுண்டுக்குள்ளே போகுது. என்னல்ல இந்த ஏரியாவில் இவ்வளோ பெரிய வீடா, என்னது பண்ணை வீட்டுக்கெல்லாம் பெரிய வீடாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எங்கேருந்து போய் அவனை தேடுறது? ஏய் இவ்வளோ நேரம் எந்த ஏரியான்னு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ இருக்கிற இடமே தெரிஞ்சிருச்சுல, வா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் சண்முகமும் பதுங்கி பதுங்கி உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெங்கடேஷ் கிட்ட வந்து ஃபோன் இருக்குது. அவங்க ஃபோன் அடித்து அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து இருக்கிற இடத்த வந்து சொல்லிவிடுவோம், அதுக்கப்புறம் தான் நமக்கு இங்கே இருக்கிறத பார்த்தா எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வெங்கடேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க அப்பா அம்மாவுக்கு. என்னல்ல எதில் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, உன்னை தேடி வந்து சண்முகம் வந்தான் தெரியுமா? எல்லாம் தெரியும், நான் தானே ஓடி வந்தேன், அதெல்லாம் இருக்கட்டும், நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அவங்க வந்து பார்க்குறாங்க. என்னல்ல நீங்கள் மாட்டுக்கு அவனை ஃபோனை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக இங்கே வந்தோன்னு மறந்துட்டீங்களா? அவன்கிட்ட ஃபோன் இல்லைன்னு சொன்னான், அவன் நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல உடனே ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்றாங்க. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எதுக்குடா இங்கே வந்த, உனக்கு நாங்கள் பாதுகாப்புக்காக வெட்டித்தனமாக இங்கே நிற்கிறோன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லி வெங்கடேச கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. ஏன் சார் என்னாச்சு, நீ பண்ணுறது எதுவும் சரியில்லை, உனக்காக நாலஞ்சு பேர் வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே நின்னா நீ என்ன ஓவராக எல்லாருக்கும் வந்து ஃபோன் அடித்து பேசுகிற, ஃபோன் அடித்து பேசினா முத்துப்பாண்டி கண்டுபிடிச்சிட மாட்டானா? இது என்னமோ அதுக்காக சொன்ன மாதிரி தெரியலையே, அதுக்கு நீங்கள் ஓவராக பண்ணுறீங்க சார், நான் உன்கிட்ட கேட்டேனா இல்லையா ஆரம்பத்தில் ஃபோன் வச்சிருக்கியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, சார் இவன் இப்படியே பண்ணிகிட்டு இருக்கான் சார், என்ன பண்ணலாம், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம், எல்லா நேரமும் வந்து கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சார் நான் இங்கே ஓரமாக உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் மட்டும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நீ இங்கேயே வந்து உட்காந்துட்டு இல்ல, நாங்கள் வந்துடுறோங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் அங்கே இருக்கார். ஏரியா பெருசாக இருக்கிறனால வெளியில் ஏதோ வந்து சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே முத்துப்பாண்டியும் நம்ம சண்முகமும் வர்றது வெங்கடேஷுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது. அச்சச்சோ என்னடா இவங்க இங்கே வந்திருக்காங்க, இங்கே நாலஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி முதல்ல இங்கேருந்து நம்ம போயிடலான்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. வைஜெயந்தி எதுக்காக இங்கே வர சொன்னாங்களோ அந்த ரூமுக்கு வந்து குருவரன் வந்து இருக்காங்களான்னு சொல்லி பார்க்குறதுக்காக உள்ளே வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல வெங்கடேசை காணோம். எங்கெல்லாம் போனால் வெங்கடேஷ் வெங்கடேசை காணோம் அப்படின்னு சொல்லும்போது, சார் அவன் இங்கே தான் இருந்தான், நம்மளோட திட்டம் எதுவும் தெரிஞ்சிருச்சா, இல்லை நம்ம இதுக்காக தான் வந்திருக்கோம் தெரிஞ்சனால அவன் இங்கேருந்து தப்பிச்சிட்டானா ரொம்ப கஷ்டமாயிடும், முத்துப்பாண்டி மட்டும் இங்கே வந்தான் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னது இங்கே ஆள் நடமாட்டம் நிறைய பேர் இருக்கிற மாதிரி தெரியுது சண்முகங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வெங்கடேசன் வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வெங்கடேசன் வந்து பார்த்துட்றாங்க சண்முகமும் நம்ம முத்துப்பாண்டியும்.
அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. டக்குன்னு பில்டிங்கில் ஏறி குதிச்சு அப்படியே பின்பக்கமாக வந்துடுறாங்க. டே வெங்கடேஷு, நீ எங்கே போனாலும் என்கிட்டேருந்து தப்பிக்க முடியாதுல்ல, வீட்லேயே வந்து மாட்டியிருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் என்னை அலக்கடிச்சிருக்க, உனக்கு பின்னாடி இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னோன்னே அங்கே நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க. நின்னோன்னே குருவரன் வந்து யோசிக்கிறாங்க, இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, வைஜெயந்திக்கு ஃபோன் அடிச்சிடும்னு சொல்லிட்டு, மேடம் நம்ம நினச்சது எல்லாமே கரெக்டு, முத்துப்பாண்டியும் வந்துட்டான், சண்முகமும் வந்துட்டான், இப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் முன்னாடி போய் நின்னீங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது நீங்கள் தான் தெரிஞ்சிடும், அப்புறம் உங்கள் மூலியமாக வந்துடுவான், நீங்கள் தூரத்தில் இருந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன், இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெங்கடேஷ் மாட்டுக்கு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. வேணா சண்முகம், நான் இங்கே தனியாலாம் இல்லை, இங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, உன்னால் இங்கேருந்து வெளியில் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே என்கிட்டயே வந்து பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அச்சோச்சோ முத்துப்பாண்டி எப்படி இருந்தாலும் குருவரனை பார்த்துட்டா அப்புறம் கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிறப்ப கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து வெங்கடேஷ் வைஜெயந்தி மேடமுக்கு விஸ்வாசியாக தான் இருந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து டப்புன்னு வந்து சவுண்டு கேட்டோன்னே டக்குன்னு வந்து நவுறாங்க. உன்னோட ஆளுங்களாம் எதுக்காக உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியுமா? நீ இருக்கிறது அவங்களுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் உன்னை பிடிக்க வரலடா, உன்னை காப்பாற்ற வந்திருக்கோண்டா அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கே சர்ப்ரைஸ் ஆகிடுச்சு. இதுக்காக தான் வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு இவனை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனோம், வெங்கடேசன் நல்லபடியாக நம்ம தான் காப்பாற்றணும், அப்படி காப்பாற்றினா தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சதியெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே நான் நினச்சது எல்லாம் கரெக்டாக போச்சு, அவங்க இதுக்காக தான் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு வெங்கடேஷுக்கு நல்லா தெரிஞ்ச உடனே இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக மறைஞ்சு போகிறாங்க. எத்தனை பேரில் இருக்கீங்க? மொத்தம் ஆறு பேர்கிட்டே இருக்காங்க. சண்முகம் ஆறு பேர் இருக்காங்க, இவனை ஒன்றும் பாதுகாப்புக்காக இங்கே கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேறு மாதிரி ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் வெங்கடேஷ் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. நீங்களாம் சத்தியமாக வந்து திருந்த மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்கிறப்ப முத்துப்பாண்டி கிட்ட வந்து உன்கிட்ட ஒரே ஒரு பொறுப்பு தான் கொடுக்குறேன், நீ இங்கேருந்து வெங்கடேசை மட்டும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னா கூட்டிகிட்டு வந்து போயிட்டே இருக்காங்க. இல்லை இங்கே எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் அவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நேரடியாக தான் இப்போ மோதி ஆகணும், என்ன பண்ணலாம், இல்லை கர்ச்சிப் எடுத்து கட்டிக்கங்கன்னு சொன்னோன்னா கர்ச்சிப் எடுத்து கட்டிக்கிட்டு எல்லாரும் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. சண்முகம் இவங்களை பார்த்தா சாதாரண ஆள் மாதிரி தெரியல, எங்கள் டீமில் வேலை பார்க்குற மாதிரி தான் தெரியுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியா தெரியுது, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து யோசனையாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இவனுக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னு தெரியுது, இவனை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா மட்டும் தான் உண்டு, இதுக்கு பின்னாடி யாரில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திருப்பியும் டக்கு டக்குன்னு வந்து யார் பேரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் வெங்கடேஷ் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாரா இல்லையான்னு.